ஏ வணக்கம் காய்ஸ். ஸோ இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எலிஜிபிலிட்டி லிஸ்ட்ல செலக்ட் ஆனவங்க எப்படி ஃபீஸ் பே பண்றது அப்படின்றத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஆமா காய்ஸ், நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி சிக்ஸ் வீக் சர்டிபிகேட் கோர்ஸ்க்கான சம்மர் பேட்ச்க்கான எலிஜிபிலிட்டி லிஸ்ட் வந்து வெளியே வந்துச்சு நேற்று நைட். ஸோ எலிஜிபிலிட்டி லிஸ்ட்ல செலக்ட் ஆன எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னதுன்னா, எலிஜிபிலிட்டி லிஸ்ட் எப்படி ப்ரோ செக் பண்றது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்னோட பயோல வந்து லிங்க் கொடுத்துருப்பேன். அந்த லிங்க் ஓபன் பண்ணீங்கன்னா என்எஸ் என்ஐஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ அதுல வந்து நீங்க போனீங்கன்னா லேட்டஸ்ட் அப்டேட்ஸ்ல ஸ்க்ரோல் பண்ணிட்டே இருந்தா eligibility list of six week certificate course இருக்கும். ஸோ அது இருக்கா, இதை நீங்க கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஒரு பெரிய பிடிஎஃப் ஓப்பன் ஆகும். கிட்டத்தட்ட நூத்தி அறுபது பேஜுக்கு இருக்கும். அந்த பிடிஎஃப் ஸ்க்ரோல் பண்ணி பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து உங்க கேம் இருக்கும், நெக்ஸ்ட் வந்து உங்க நேம் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுல வந்து நீங்க செக் பண்ணிட்டீங்க, உங்க நேம் இருக்கீங்கன்னா நீங்க வந்து எலிஜிபிலிட்டி லிஸ்ட்ல செலக்ட் ஆகி எலிஜிபிலிட்டி ஆயிட்டீங்க. சிக்ஸ் வீக் என்ஐஎஸ் கோர்ஸ் பண்றதுக்கு நீங்க எலிஜிபிள். ஸோ நீங்க எலிஜிபிலிட்டி ஆயிருந்து உங்க நேம் இதுல இருந்ததுன்னா கமெண்ட், இந்த வீடியோட கமெண்ட் செஷன்ல வந்து Havoc Arun அப்படின்னு சொல்லி என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடியை கமெண்ட் பண்ணுங்க பண்ணுங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்க என்எஸ் என்ஐஎஸ் பண்ற ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் மோர் கண்டென்ட்ஸ் வேணும் அப்படின்னா வந்து என்எஸ் என்ஐஎஸ் பத்தி ஒரு ஃபாலோ மட்டும் தட்டி விட்டுருங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னதுன்னா, ஸோ நம்ம ப்ராசஸ்க்குள்ள போலாம். ப்ராசஸ்க்குள்ள போறதுக்கு முன்னால ஃபீஸ் பே பண்ற டேட் வந்து எந்த டேட் கொடுத்துருக்காங்கன்னா, so two five two thousand twenty five இதுக்குள்ள வந்து நீங்க ஃபீஸ் பே பண்ணிடுங்க. ஓகேங்களா? அதான் லாஸ்ட் டேட், உங்களுக்கு ஃபீஸ் பேமெண்ட் பண்றதுக்கான லாஸ்ட் டேட். பண்ணணும்னா லைக் நீங்க வந்து அப்ளிகேஷன் ஐடி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னு இருக்கு பாருங்க. உங்களோட ஸோ செலெக்ஷன் லிஸ்ட் வந்துச்சுல, ஸோ அந்த எலிஜிபிள் லிஸ்ட்ல வந்து உங்க நேம்க்கு முன்னால வந்து ஸோ இருக்கு பாருங்க. இதுதான் வந்து செலெக்ஷன், அதாவது
இதுதான் கைஸ் உங்கள் அப்ளிகேஷன் ஐடி. அப்ளிகேஷன் ஐடி அப்படின்றது என்னன்னா,
உங்களோட ஐடென்டிஃபை அதுதான். ஏன் அப்படின்னா நீங்க சர்டிபிகேட் ரிசீவ் பண்ற வரைக்கும் இதை தான் வந்து உங்க ஐடென்டிஃபை. நீங்க பிராக்டிகல் போகும்போதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. உங்க ஐடி கார்டு இஷ்யூ பண்றாங்கல்ல, ஸோ அங்க இருந்து இதுதான் கொடுத்துருப்பாங்க. இந்த எஸ் டபிள்யூ சிசின்னு இருக்குல்ல, அது வேற ஒண்ணும் இல்லை guys, six week certificate course. So அதை தான் வந்து அவங்க ஷார்ட் அண்ட் ஃபார்மா கொடுத்துருப்பாங்க. ஸோ இது இம்பார்ட்டன்ட், இதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இதை நோட் பண்ணிட்டீங்க. இப்போ வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா வந்து இந்த எலிஜிபிள் லிஸ்ட் வந்ததுல இந்த எலிஜிபிள் லிஸ்ட்டை வந்து ஓப்பன் பண்ண ஓப்பன் பண்ண ஃபர்ஸ்ட் பிடிஎஃப் இருக்கு பாருங்க. ஸோ இந்த பிடிஎஃப் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்க, ஸ்கிரீன்ஷாட் எடுத்துங்க. ஸ்கிரீன்ஷாட் ஏன் எடுக்கணும் சொல்றேன்னா, இங்க பாருங்க பேமெண்ட் ப்ராசஸ் அப்படின்னு இருக்குல்ல, இதுதான் வந்து பேமெண்ட் பே பண்றதுக்கான லிங்க். ஓகேங்களா? ஸோ
ஆமாம் கைஸ், இந்த லிங்கை கிளிக் பண்ணோன்னே இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து கம்ப்ளீட் your application ஐடின்னு இருக்குல்ல, நான் ஃபஸ்ட்டு சொன்ன தெரியுமா உங்களோட அப்ளிகேஷன் ஐடி, அதை இதில் போட்டுருங்க. போட்டதுக்கப்புறம் கீழே வந்து ஃபீஸ் டைப்பில் வந்து ஃபீஸ் டைப்பை கிளிக் பண்ண உடனே செலக்ட் பண்ண சொல்லும். So six week certificate course join the fee, இதை நீங்கள் கொடுத்ததுக்கு அப்புறமேட்டு என்ன ஆகும் அப்படின்னா வந்து ஸோ கீழே வந்து சர்ச் பார் இருக்குல்ல, சர்ச் கொடுத்துருங்க. சர்ச் கொடுத்த உடனே வந்து நெக்ஸ்ட் பேஜில் வந்து என்னன்னா உங்களோட பர்சனல் ஐடென்டிஃபை வந்துடும். உங்கள் நேமு, உங்கள் ஃபாதர் நேமு, உங்கள் கான்டாக்ட் நம்பர், உங்கள் இமெயில் ஐடி, நீங்கள் என்ன கோர்ஸ் பண்ணுறீங்க, உங்கள் மெயில் வந்ததுக்கு அப்புறமேட்டு
ஸோ அப்புறம் I agree with the about information want to fee இது இருக்குல்ல, இதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி பேமெண்ட் லிங்க்குள்ளே வந்துருங்க. இதில் நீங்கள் சூஸ் பண்ணி பே பண்ணிக்கலாம்.
ஓகே கைஸ், இப்போ பே பண்ணோடனே ஸோ நீங்க ஃபீஸ் பே பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி ஒரு செல்லான் வரும். அந்த செல்லானை மறக்காம ஒரு பிரிண்ட் அவுட் இல்ல ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா நம்ம ப்ராக்டிகல் போஸ்ட் எல்லாம் அங்க தேவைப்படும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் இன்னும் என்எஸ் என்ஐஎஸ் பத்தி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் உங்க வாட்ஸ்அப் குரூப் எப்படி கிரியேட் ஆகும், எப்படி ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணணும், அதுக்கான ப்ராசஸ் என்ன, அது என்ன லாங்குவேஜ் எடுப்பாங்க, இதெல்லாம் உங்களுக்கு மோர் கண்டென்ட்ஸ் வேணும் அப்படின்னா வந்து ஸோ ஃபாலோ பண்ணி வச்சுங்க. நெக்ஸ்ட் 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 வீடியோஸ்ல உங்களுக்கு நான் அப்டேட் பண்றேன். Thank you for வாட்சிங் this video. Next வீடியோல மீட் பண்ணலாம். Thank you, bye.